வணக்கம், என் பெயர் பிரபுராஜ்குமார், செயலாளர், ஜோதி அறக்கட்டளை, தஞ்சாவூர். தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் எங்களது அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று தஞ்சாவூர் பழைய ஆட்சியரக அலுவலக சாலையில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் மைசூர் பாகு நாக்கு இனிக்கும் ஹெல்மெட் தலைமுறைகளை காக்கும் என்ற தலைப்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த நிகழ்ச்சியில் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகனத்தில் வந்த பெண்களுக்கு 1/2 கிலோ மைசூர் பாக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களது தலைக்கவசம் அணிந்து செல்வதை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு தலா 2 லிட்டர் பெட்ரோல் விலையில்லாமல் வழங்கப்பட்டது. மேலும் சோழர் கால குடவோலை முறையை நினைவுபடுத்தும் வகையில் அவர்களது பெயர்களை குடத்தில் எழுதி போட்டு அதில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு 1 கிராம் தங்க நாணயம் என்று விலையில்லாமல் வழங்கப்பட்டது. தலைக்கவசம் அணிந்து வருபவர்களை நூதன முறையில் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.